விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் ஒரு பதினஞ்சு வயசில் ஒரு பொண்ணு படிச்சிட்ருக்கு. அந்த பொண்ணை இருபத்தோரு வயசில் ஒரு பையன் காதலிக்கிறான். ஸோ அந்த பையனோட சடலம் மதுரையில் உள்ள கல்லுப்பட்டியில் தலை தனியாக உடம்பு தனியாக கண்டெடுக்கப்படுது. ஸோ அவனை யார் கொன்னாங்க, எதுக்காக கொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள ஒரு ஸ்கூலில் பதினஞ்சு வயசு பொண்ணு படிச்சுட்டு வருது. அந்த பொண்ணை இருபத்தோரு வயசு பையன் காதலிக்கிறான். அவனோட சடலம் மதுரை மாவட்டத்தில் உள்ள கல்லுப்பட்டியில் ஒரு கண்மாயில் கண்டெடுக்கப்படுது. எப்படி கண்டெடுக்கப்படுதுன்னா, உடல் தனியாக தலை தனியாக கண்டெடுக்கப்படுது. பொதுமக்கள் பார்க்குறாங்க. பொதுமக்கள் பார்த்து போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க சம்பவ இடத்துக்கு வராங்க. சம்பவ இடத்துக்கு வந்து அந்த உடலை மீட்டு, அதாவது உடல் வந்து ஒரு பக்கத்துலேயும் தலை வந்து இன்னொரு இடத்துலையும் கிடக்குது. ரெண்டையும் மீட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சுட்டு விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. யார் கொன்றிருப்பா, எதுக்காக கொன்றிருப்பாங்க அப்படின்ட்டு. அப்படி விசாரணை ஆரம்பிக்கும் போது அங்குள்ள சிசிடிவி கேமராஸில் உள்ள ஃபுட்டேஜெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அந்த ஊரை சேர்ந்த ஒரு ஒரு பையன் இன்னொரு வெளியூரை சேர்ந்த ஒரு பையனை பைக்கில் கூப்பிட்டுட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி வெளியாகுது. ஸோ அந்த வீடியோவை எடுத்து அந்த பையனை விசாரிக்கிறாங்க. அந்த பையனோட பேர் என்னதுன்னா பிரபாகர். அந்த பிரபாகர் வந்து பிடிச்சி விசாரிச்சதில் தான் தான் அந்த அழகேந்திரனை கொன்னேன், அதாவது அந்த பதினஞ்சு வயசு பொண்ணை காதலிச்சான் இல்லையா அழகேந்திரன், அவனுக்கு வந்து இருபத்தோரு வயசு ஆகுது. அந்த பையனை நான் தான் கொன்னேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறான். எதுக்காக கொன்னான் அப்படின்னா, இந்த அழகேந்திரன் வந்து இந்த சின்ன பொண்ணை காதலிச்சிருக்கிறான். இந்த அழகேந்திரன் அந்த பொண்ணை காதலிச்சான் இல்லையா, அந்த பொண்ணு வந்து இந்த அந்த பொண்ணு வந்து இந்த பிரபாகரனுக்கு வந்து சொந்தக்கார பொண்ணு. அதனால் இந்த பொண்ணை நீ காதலிக்காத அப்படிங்கிற மாதிரி பிரபாகர் வந்து அழகேந்திரன்ட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த அழகேந்திரன் அதை வந்து பொருட்படுத்தவே இல்லை, தொடர்ந்து காதலிச்சிட்டே இருந்திருக்கிறான். ஸோ இதனால் அவனை தீர்த்து கட்ட பிளான் போட்ட இந்த பிரபாகர் என்ன பண்ணியிருக்கான்னா, கடந்த திங்கக்கிழமை தன்னோட பைக்கை எடுத்துகிட்டு அந்த அழகேந்திரனை கூப்பிட்டுட்டு தன்னோட கிராமத்துக்கு சுற்றி வந்திருக்கிறான். அதாவது அங்கே உள்ள கல்குவாரி, குளம், கண்மாய் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்திருக்கிறான். அப்படி வந்த இடம் தான் கண்மாய். அந்த இடத்துல வந்து தான் மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்திருக்கிறான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கான்னா, அங்கே அந்த இடத்துல வந்து நிறைய சரக்கு, அதாவது மதுவை ஊற்றி கொடுத்துருக்குறான். அவனை நல்லா போதை ஏற்ற வச்சுருக்கான். போதை ஏறினோடனே மயக்கம் அடைஞ்ச அந்த அழகேந்திரனை தான் மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்து சரமாரியாக கழுத்தை அறுத்துருக்கிறான். கழுத்தை அறுத்ததில் சம்பவ இடத்துல ரத்த வெள்ளத்தில் அந்த அழகேந்திரன் வந்து ஸ்பாட் அவுட்டு. அப்படி ஸ்பாட் அவுட் ஆன அவன் தலையை தனியாக எடுத்து முள்புதரில் வீசிட்டு போயிருக்கிறான். ஸோ இதை வந்து தான் வந்து வாக்கு மூலமாக அவன் வந்து போலீஸுக்கு கொடுத்துருக்குறான். போலீஸ் அவனை பிடிச்சி இப்போ ஜெயிலில் போட்டு கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம். இந்த சம்பவத்து மூலமாக நம்ம என்ன தெரிய வரோம்னா, பதினஞ்சு வயசு பொண்ணு, பதினஞ்சு வயசு பொண்ணுன்னா எத்தனாவது படிக்கும்? ஒன்பதாவது படிக்குமா, எட்டாவது படிக்குமா, பத்தாவது படிக்குமா? அதை நீங்களே பாருங்கள். ஸோ அந்த பொண்ணுக்கு காதல் தேவையா? இருபத்தோரு வயசு இந்த பையனுக்கு காதல் தேவையா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? பெற்றோர்களாகிய நீங்கள் தான். ஸோ நீங்கள் தான் பொறுப்பு. உங்கள் பையனும் பை பையனோ பொண்ணோ உங்கள் சமுதாயத்தில் எப்படி வளருதாங்க, நல்லவங்களா வளருதாங்களா கெட்டவங்களா வளருதாங்களா, அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது யாரை பொறுத்து இருக்குது? பெற்றோர்களை பொறுத்து இருக்குது. ஸோ அவங்க எப்படி வளர்க்குறாங்க, அவங்க வளர்த்த முறை எப்படி அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி வளர்க்குறீங்க உங்கள் பொண்ணையோ பையனையோ? உங்கள் பொண்ணோ பையனோ படிக்கிறாங்களா, இல்லை வேறு எதையும் வேலை பார்க்குறாங்களா, மதுவுக்கு அடிமையாக இருக்கிறாங்களா, கஞ்சாக்கு அடிமையாக இருக்கிறாங்களா, போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்களா, காதலுக்கு அடிமையாகிறாங்களா? நீங்கள் தான் கண்காணிக்கணும் அவங்கள. அவங்கள நீங்கள் தான் திருத்தணும். அவங்களோட மனசு எந்த இது நிலமையில இருக்குதுன்னு நீங்கள் தான் அதை அறிஞ்சு புரிஞ்சு அவங்கள திருத்தணும். ஸோ அதில் வந்து எப்படி திருத்தணும்னா, நீங்கள் அவங்க கூட நிறைய பழகணும், நிறைய பேசணும். அப்படி பேசாமல் நீங்கள் நம்ம பிள்ளை எப்படி போனால் நமக்கு என்ன நீங்கள் விட்டிங்கன்னா சமுதாயத்தில் அது உங்களுக்கு கெட்ட பேராக அமையும். அது த கடைசியில் உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும் அந்த பிள்ளைகள். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகள் இருக்காங்கன்னா அவங்களோட நிறைய பேசுங்க, அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஸ்பெண்ட் பண்ணால் தான் அவங்க வேறு எதுக்கும் அடிமையாகிறாங்களா, லவ் பண்ணுறாங்களா, போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்களான்னு உங்களுக்கு தெரியும். இல்லை நீங்கள் பேசாமல் விட்டீங்க அப்படின்னா அவங்க எப்படி இருக்கிறாங்க, படிக்கிறாங்களா, என்ன வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகள் சமுதாயத்தில் நல்லவங்களாக வளரணும்னா நீங்கள் அவங்க கூட பேசுங்க. பேசுனா மட்டும்தான் அவங்க நல்லவங்களாக மாறுவாங்க. நீங்கள் அவங்கள செதுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் செதுக்கலைன்னா, இப்போ ஒரு பாறை இருக்குது, அந்த பாறை வந்து சிலையாக மாறுறதும் அது வந்து பாறையாகவே இருக்கிறதும் ஒரு சிற்பியோட கையில் தான் இருக்குது. அதே மாதிரி தான் உங்களோட பிள்ளைகள் வந்து சமுதாயத்தில் நல்லவங்களாக மாறுறதும் கெட்டவங்களாக மாறுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அப்படி ம கெட்டவங்களாக மாறினாங்கன்னா அது உங்களுக்கு தான் அது அவமானமாக முடியும். அது உங்களோட பொறுப்பு அது. ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகளை வளர்க்குறது நல்ல முறையில் வளங்க. அதுதான் இந்த சமுதாயம், இந்த சம்பவம் அதுதான் எடுத்து காமிக்குது. அவங்க எப்படி வளர்ந்துருக்க. பதினஞ்சு வயசில் ஒரு பொண்ணுக்கு காதல் தேவையா? படிக்கிற வயசில் படிப்பை மட்டும்தான் பார்க்கணும். அது தவிர மற்ற எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது. படிக்கிற வயசில் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்லியாக பழகலாம், அதெல்லாம் வேறு விஷயம். காதல், கல்யாணம், இப்போது இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு நியூஸ் பார்த்துருப்போம், கிளாஸ் ரூமில் வச்சு தாலி கட்டுற மாதிரி ஒரு வீடியோ. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான செயல். இதுக்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள், அவங்க வளர்ப்பு முறை. ஸோ தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைகளை கண்காணிங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கேடு உங்களுக்கு அது வந்து அவமானத்தை ஏற்படுத்திடும். கொலை, கொள்ளை, தற்கொலை, மதுவுக்கு அடிமை, போதைக்கு அடிமைன்னு போயிடும் உங்கள் பிள்ளைகள். ஸோ தயவு செஞ்சு இந்த சமுதாயத்தை காப்பாற்றணும் உங்கள் ஒவ்வொரு பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகளை வளர்ப்பு முறையில் நல்லபடியாக வளருங்க. அது அந்த சம்பவத்துக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த சம்பவத்தை பற்றி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குது. இதெல்லாம் நடக்காமல் இருக்குன்னா நம்ம தான் நம்ம தான் நம்மளுடைய பிள்ளைகளை செதுக்கணும். அவ்வளோதான் நான் சொல்வேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.